மரம் வந்து பழகிறது நம்மளுக்கு பழகிறது நம்ம கொடுக்குற டேஸ்ட்டு. மற்ற நாட்டம் மற்ற இது போட மாட்டோம். பிள்ளைங்க அஜினமோட்டோ போடுறது, மாவு இது அதான் கிடையாது. வீட்லேயே சாப்பாடு அந்த சாப்பாடு இருக்குது. இது வரையும் சாப்பிட்டு யாருமே வயிறு பால்ட்டு அந்த மாதிரி இது வந்தே இல்லை. சின்ன குழந்தை பெரியவங்க சாப்பிடுவாங்க.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கேகே நகர் வந்திருக்கோம். கேகே நகர்ல MGR நகர்னு சொல்றாங்க இந்த இடம். ஆக்சுவலாக எனக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் தெரியல. இங்கே ஒரு கிருஷ்ணா டெம்பிள் இருக்கு, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் தான் வந்திருக்கிறோம். இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய ஸ்பெஷல் எதுவும் கிடையாதுங்க. Non veg side show, non veg குழம்பு கூட எதுவும் கிடையாது. பட் ஆனால் இவ்வளோ க்ரௌட் வந்து இந்த இடத்துல வந்து இந்த டிஃபனுக்காகவே மட்டும் வராங்க. இங்கே ரொம்ப சிம்பிளான மாதிரி தாங்க. இட்லி, பொங்கல், பூரி, தோசை இது மட்டும் தான் இருக்கு. பட் ஆனால் இவங்க கிட்ட கிடைக்கிற அந்த சட்னி வகை தாங்க. அதாவது இவங்க வந்து தஞ்சாவூர், அவங்களோட பேஸ் வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல இருந்து அந்த அண்ணா வந்து போலீஸ்க்காக இங்க சென்னை வந்திருக்காங்க. பட் வந்துட்டு அதுக்கப்புறம் அது அந்த அளவுக்கு இதுவாகலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அதுக்கப்புறம் இந்த கடை ஆரம்பிச்சு இங்கே சூப்பராக ரன் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே தஞ்சாவூர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க இங்கே கிடைக்கிற அந்த சட்னி தாங்க ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக 3 வகையான சட்னி வச்சிருக்காங்க. மூணுமே வந்து மேக்ஸிமம் இந்த சாம்பாரோட அந்த சட்னி தான் வந்து எல்லாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிட்டுறாங்க. நான் கேட்ட ஒரு 3 பேருமே அதுதான் சொல்லியிருந்தாங்க. அது நம்ம ஃபீட்பேக் கேட்டோம். பட் ஆனால் அவங்க கேமரா முன்னாடி வரேன்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அந்த சட்னி அவங்க வந்து அவ்வளோ எப்படி சொல்றது, அவ்வளோ பெருமையாக சொன்னாங்க. அவ்வளோ டேஸ்ட் அந்த மாதிரி எங்கேயும் கிடைச்சதில்லை அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. இன்னும் தவிர்த்து போனீங்கன்னா இங்கே ஒரு செட் ஆஃப் ஃபேன் பேஸ் அந்த அண்ணா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து சாட்டர்டே ஒரு 8:30 தான் வந்து கடையை ஓப்பன் பண்ணாங்க. கடை ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ க்ரௌட் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு சில பேர்லாம் இங்கே தான் மேக்ஸிமம் சாப்பிடுவோம், இதை தவிர்த்து எங்கேயும் சாப்பிட மாட்டோம், கடைக்கு வேலைக்கு போகும்போதெல்லாம் இங்கே தான் சாப்பிட்டு போவோம், இதை தவிர்த்து நாங்கள் எங்கேயுமே சாப்பிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டை இவ்வளோ சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அண்ணாகிட்ட போயிட்டு இந்த கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவர்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த சட்னி அது எப்படி பண்ணுறாங்க, இது தஞ்சை ஃபேஸ்டிவல்னு சொன்னாங்க, அந்த சட்னி எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படிங்களா போகலாம்.
என் பேர் AKM tiffin centre.
கடை பேர்?
AKM.
உங்க பேர்?
என் பேர் முருகேசன்.
நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது ஃபஸ்ட் நான் பில்டிங்கில் போயிருந்தேன். பில்டிங் முடிச்சுட்டு பில்டிங் சூப்பர் இருந்துட்டு அப்புறம் சாய்ராம் காலேஜில் கேட்டரிங் போயிருந்தேன் ஒரு 2 வருஷமாக. அப்புறம் வீட்லேயே வேலைக்கு சமையல் வேலைக்கு போயிருந்தாங்க. சரி ஏன் வேலைக்கு போனோம், தனியாக கடை போடலாம் வந்து தனியாக கடை ஆரம்பித்தோம். சின்னதாக ஆரம்பித்தோம். இப்போ ஆரம்பிச்சு ரெண்டு 5 6 6 வருஷம் ஆகுது. ஆமாம், நல்லபடியாக போயிட்டு இருக்கு. எல்லாம் ஸ்பெஷல் நம்மளது இட்லி தான் மெயின். இட்லி பொங்கல் எல்லாம் ஸ்பெஷல் நம்மள்ட்ட. மெயின் இட்லி பொங்கல் மெயினாக இருக்குன்னா காலியாகும். தஞ்சாவூர் சட்னி, சர்வ் சட்னி, லைவ் சட்னி தான் அது. எல்லாம் லைவ். இது பச்சை பச்சை தான், அது தெரியாதாண்ணா. காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இப்போ சக்கரை கொஞ்சம், கொஞ்சம் லைட்டாக புளி, புளிப்பு காரம் எல்லாம் கலந்துருக்காப்ல.
நமக்கு
தஞ்சாவூர் சந்தை, தஞ்சாவூர் சந்தை.
எவ்வளோ நாளா?
நான் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகுது. என் பையன் 6 மாதம் குழந்தை நான் வரும்போது 6 மாதம் குழந்தை. மாவன் டிகிரி படிச்சு சிவில் இன்ஜினியர், மெட்ரோ ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறான். பொண்ணு வந்து ஆத்திரம் படிச்சு அது மேரேஜ் ஆச்சு. பேத்தி ஒன்று பிறந்திருக்கு. நல்லபடியாக இப்போ தான் இருக்காங்க. இப்போ வந்து போனால ஃபர்ஸ்ட் கல்யாணம்ல மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை சும்மா ஹாலை ஹெல்ப் பண்ணிட்டு போகல. ஆள் வீட்டுக்கார அம்மா, பையன் சிவில் இன்ஜினியர் மெட்ரோவில் ஒர்க் பண்ணுறான் கான்ட்ராக்டில் தனியாக. எல்லாம் எல்லாம் என் பொண்ணு 2 பொண்ணு கூட படி டிகிரி வச்சிருக்கேன். அது போதும் நம்மளுக்கு. அது படித்தா எல்லாம் வாங்கினாப்புல. ஆ சார், அது படித்தா எல்லாம் வாங்கினாப்புல. அப்பா அம்மா 2 பேரும் இறந்துட்டாங்க. அவன் தனியாக வந்து ஃபர்ஸ்ட் 10ஆவது முடிச்சுட்டு வந்தாங்க. மொத்தம் எல்லாரையும் பார்த்தாச்சு. இந்த லாஸ்ட் இந்த வேலை ஆண்டை மட்டும் நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் போலீஸ் வேலையும் வந்தேன். 10th முடிச்சுட்டு அப்பா சித்தப்பா சர்டிஃபிகேட் இருந்தார். அவர் மூலியமா சரி போலீஸ் வேலையும் வந்தேன். அவரு பார்த்து வாங்கி ஒரு ஐடியா தரல. அப்போ நானா கை பண்ண வாங்கி எஸ்போர்ட் போயேன் வேலைக்கு. எஸ்ஆர் எஸ்போர்ட்னு அப்போ ஃபேமஸ் போயிருந்தேன். அது முடிச்சுட்டு அப்படியே அதுலேருந்து பில்டிங் கான்ட்ராக்ட் அது முடிச்சுட்டு அப்படியே சாய்ராம் காலேஜ் லாஸ்ட்டாக ஃபைனல். நான் செய்த வேலை இல்லை. பேப்பர் பொருள்லேருந்து நெய் பொருள்லேருந்து எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக அதை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆண்டை பொறுத்த ஃபஸ்ட்டு ஒன்று தான் இல்லை. எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் அவங்க அக்கா ஒருத்தர் பரிமளாண்டு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. பேக் அது விட்டாங்க. அதை வாங்கி வண்டி வாங்கி ஜாமான் வாங்கி போட்டோம். சின்ன எழுத்தாவில் தான் ஆரம்பித்தான். ஃபர்ஸ்ட்டில் சின்னதாக ஆரம்பித்தான். அப்புறம் அங்கே கடை கடை டிஸ்டர்ப் பண்ணி உங்கள்கிட்ட இங்கே வந்துட்டோம். இப்போ ஆட்டோ ஸ்டாண்டில் தான் நம்ம ஹெல்ப் பண்ணாங்க, போட வச்சாங்க. போட்டு ஓட்டிட்டு வரும் பண்ணிட்டு.
கிட்டத்தட்ட 3-4 வருஷமா வந்துட்டு இருக்காங்க.
டேஸ்ட் எப்படி?
என்னென்ன ட்ரை பண்ணி
டேஸ்ட் நல்லா. இங்கே வந்தால் கல் தோசை தான் ப்ரோ. மசாலா வடைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் ப்ரோ. இட்லி நல்லா இருக்கும். மற்றபடி எல்லா பொருளும் நல்லா இருக்கும். பொங்கல், இட்லி எல்லாமே நல்லா இருக்கும். சட்னி, சாம்பார்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
விலைலாம் எப்படி?
எல்லாம் நியாயமான விலையா இருக்குது. 8 ரூபாய் தான் ஒரு இட்லி. வடை 8 ரூபாய் தான். வடை காலைல 9 மணிக்கு வந்தால் வடையே கிடைக்கும். அதுக்கு மேலே வந்தால் வடை கூட கிடைக்காது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன?
ரொம்ப பிடிச்சதுன்னா இங்கே மசாலா வடையோ இட்லி தான் எனக்கு வராதாங்க. மற்ற இடத்துல இப்போ ஒரு வாரம் இல்லை, மலைக்கு போயிருந்தாரு. வேற இடத்துல போய் சாப்பிட்டாலும் ஒரு திருப்தி இல்லை. திருப்பி இங்கே வரணும்னு தோணுது. அப்படியே தானே இங்கே வர்றது.
ஓவரால் குவாலிட்டிலாம் எப்படி?
இன்னும் எல்லாம் நல்லா இருக்கு எல்லாமே.
எல்லாம் 8 கம்மி தான், எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாம் 8 ரூபா தான். செட்டு 30 ரூபா பண்ணி வரும், அவ்வளோதான். பூரி 30 ரூபா, பொங்கல் 30 ரூபா, இட்லி 32 ரூபா, 8 ரூபா மாதிரி. 30 ரூபா வாங்குறதுக்கு 2 ரூபா 50 இல்லை 1 ரூபா விட்டுறது, அவ்வளோதான். தோசை 30 ரூபா, ரைஸு கல் தோசை 2 இருக்கு 5 ரூபா, பொடி 40 ரூபா, மசாலா தோசை 45, பொடி மசாலா 50 ரூபா.
என்ன பொங்கல் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு
நம்ம பொங்கல் ஸ்பெஷல் சார், பொங்கல் தான் மெயின். பொங்கல் இட்லி தான் மெயின் நம்மளுக்கு. நீங்கள் காலைல பார்த்துருப்பீங்க, மெயின் பொங்கல் தான் மெயின் நம்மளுக்கு. ஆமாம், பருப்பு வடை 2 வடை, மசாலா வடை, மெது வடை 2 வடையும் நம்ம தேடி வருவாங்க சார் நம்மள. வாங்க சார், வாங்க சார். ஆ வாங்க, ஹிந்தி சார், ஹிந்தி வா சார். வரவங்கள்ட்ட பழகிறது தான் நம்மளுக்கு. பழகிறது தான் நம்ம கொடுக்குற டேஸ்ட்டு. மற்ற நாட்டம் மற்ற இது போட மாட்டோம். பிள்ளைங்க அஜினமோட்டோ போடுறது, மாவு இது அதான் கிடையாது. வீட்லேயே சாப்பாடு அந்த சாப்பாடு இருக்குது. இது வரையும் சாப்பிட்டு யாருமே வயிறு பால்ட்டு அந்த மாதிரி எதுவும் வந்தே இல்லை. சின்ன குழந்தை பெரியவங்க சாப்பிடுவாங்க. அது வந்து பெருமை தான் எனக்கு. நீங்கள் பார்த்தீங்க, 8 மணி நேரம் வர கஷ்டம் வந்துடுவாங்க. இப்போ ஒரு வாரம் லீவு, 10 7 8 நாள் லீவு. ஏன் கடை ஆரம்பிச்சேன், நம்ம தேடி வருவாங்க நம்மளை. அதான் மெயின் நம்மளுக்கு. ஆமாம், அதனால வரவங்களை கூப்பிட்ற மரியாதை நம்மளுக்கு, அவங்கள கூப்பிட்டு அனுசரிக்கிற வேலை நமக்கு மெயின். நான் சமையல் போனாங்க ஒரு ஆடியோ வீட்டுக்கு ரெண்டும் சேர்ந்து ஆரம்பிப்போமே அப்படின்னு ரெண்டு சேர்ந்து ஆரம்பிச்சது.
மேடம் உங்களுக்கு உதவியாக இருக்குது எல்லாமே, உதவியாக இருக்குது எல்லாம்.
ஆ ஒய்ஃப் ஆ எங்களுக்கு அது செய்யறது அவங்க வீட்டில் எல்லாமே. இங்கே வந்தால் தோசை இட்லி மொத்தம் இங்கே தான். மற்ற சட்னி மசாலா எல்லாமே வீட்டில், பொங்கல் எல்லாம் வீட்டில்.
இங்கே தான் எம்ஜிஆர் நகர் தான். நிறைய ரொம்ப நிறைய க்ரௌடாக இருக்கும். இது பண்ணுவாங்க, நல்லா கவனிப்பாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நான் பையனை ஸ்கூலில் விடுவேன், நிறைய க்ரௌடு இருக்கும். அதனால சரி நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
என்ன ட்ரை பண்ணி
ரேரு தான், ஆனால் நம்ம அடிக்கடி வந்து சாப்பிட்ணுன்னு ஆசை தான். க்ரௌடை பார்த்து நாங்கள் சாப்பிட்றது இல்லை. அதனால் நிறைய க்ரௌடாக இருக்கும். இப்போ தான் கூட்டம் கம்மியாக இருக்குது. இதுக்கப்புறம் டைம் ஆக ஆக ஹெவியாகிடும் க்ரௌடு.
வீக்கெண்டு விலை கம்மியாக இருக்கும்.
ஆமாம், எல்லாம் பொங்கல் செலிப்ரேஷன் ஊருக்கு போயிடுறாங்களா, சென்னையே வெறிச்சோடு தானே இருக்குது. அதனால்.
கை மட்டும் தான் நம்ம ஹெல்ப்புக்கு ரெண்டு பேரும் தான் கடை ஆரம்பிக்கிறது. பசங்க 10 மணி வைப்பாங்க. மட்டும் வேலை 10 மணி வாங்கி போனாப்புல மாப்பிள்ளை போயிட்டாப்புல சும்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க 10 மணி வரைக்கும். அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்களா பொங்கலுக்கு வரல சார். இந்த மாதிரி நண்பர் இருக்காங்க, ஆமா அண்ணன் இருக்காங்க, நண்பர் இருக்காங்க, நண்பர் இருக்காங்க. ஆமா அண்ணன் தான் கட்சியில் இருக்காங்க, டிஎம்கே. ஆமா நம்ம இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள வந்து அப்பப்போ வருவாங்க. அவங்களுக்கு போய் எல்லாத்துக்கும் போய் இது பண்ணுறது கிடையாது. முடியாததுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்லுவாங்க.
கடை டைம்? கடை டைம்?
கடை டைம் எப்படி 7 மணி ஆகும். 7 டு 12 வரைக்கும் கடை. 12 வரைக்கும் இருக்கும். கம்பல்சரி 12 இருக்கும். நான் 12 மணி வர கஸ்டமர் உங்களுக்காக. இது 5 நிமிஷம்.
இடம் எங்க கரெக்டாக இடம்?
இது AKM Anna main road, Selva Mahal ஆப்போசிட்டில், கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில்.